முளைப்பால் ஓடு சாமி.
ஏய் நைனா முளைப்பால்
அம்மா திடீர் திடீர்னு வயிற்று வலி வந்து எந்த டாக்டர் பார்த்தாலும் சரியாகல. நான் என்ன பண்ணுவேன்டா கடவுளே.
ஓ வெல்புல் கவுண்டர்.
ஓ வெள்ளை கவுண்டர்னு சொல்றியா?
ஓ ஓதுறாது உனக்கு.
அது என்ன?
ஓ வெல்புல் கவுண்டர்.
ஆமா, அது முன்ன இந்த பிடிச்சி விளம்பரம் பண்ணுவாங்க, வேல்பூர் வேல்பூர். யாரு கூட எப்படி வருதுன்னா காணாங்கட்டா கருவாடு வாங்கி பின்னால சுட்டுட்டு காட்டினாக்கா புதுக்குன்னு பிடிக்கணும் வந்து.
பாத்து பாத்து வாய் ஏப்ப வச்சே விளக்கு மாறு அப்படி போட்டுருவீங்க. அங்க பாத்து எத்து எங்க போனாருங்க?
வா, அருமையா போச்சுடாயப்பா. ஏன் நம்ம வச்சு வேஸ்ட் பண்ணோம்?
அது வளர்க்காம இருக்கலாமே.
என்னதா அப்பா, இதுல எதுக்கு வளர்க்குறாங்க தெரியுமா? இதெல்லாம் ஒரு மெடிசன். ஆமா, இதெல்லாம் தீர்த்த கூடாது, அப்படியே முழுங்கணும். நம்ம எச்சு தானே. என்ன தெருவுல ஒரே கூச்சலும் வலிமாகுது, என்னன்னு தெரியல. நம்மளை கேட்காத யாரும் தெருவுல வர முடியாது. யாரு என்ன தெரியலப்பா. இன்னும் எவ்வளவு தூரம் தான் தேடிக்கிட்டு வருவேன்.
ஏ சாமி. ஓ கரப்பட கும்பிட்டு சாமி.
கொம்பு கொம்பு விடாதம்மா, கெட்ட பெரிய சூடு.
ஏ ஐயா.
ஏய் நீங்க யாரு?
ஆமா யாரு பின்னாடி?
எவன் நாட்டுக்கு வந்து நீ யாருன்னு கேக்குற? நீ யாரு?
ஓ சாமி கோரப்பாடு சாமி.
ஓ, குறை பொண்ணா?
ஆமா ஐயா. ஆமா நீங்க யார் சாமி?
நானா இந்த நாட்டு காவல் எலி.
ஓ சாமி. ஓ என்ன சாமி சொல்லுது?
சீ, காவலாளி.
ஓ வெல்புல் கவுண்டர்.
ஆ, வெள்ள வெள்ள கவுண்டர், வெள்ள கவுண்டர்.
ஓ வெல்புல் கவுண்டர் சாமி.
ஏய்,
ஓ அமட்ட புள்ளைய பார்த்த சாமி ஒண்ணு.
ஏமாட்ட முடியல.
ஆமாட்ட முள்ளே இல்ல.
ஏய், அம்மாத்திர முடியல பார்த்துருப்ப.
ஓ ஐயா.
வெள்ளை கவுண்டர்னு சொல்லு, வெள்ளை கவுண்டர்.
ஓ சாமி. ஓ நம்பில் பேச்சு உம்பில் காது நல்லா கேக்குது.
ம்,
உம்பில் பேச்சு நம்பில் காது நல்லா கேக்குது. ஆனா இருந்தாலும் ஒரு ஒரு வாட்டி நம்பில் பேச்சு உம்பில் காதுல பூள்ள சாமி.
வெள்ளை வெள்ளக்கார குழந்தை நீ.
ஏ சாமி தலையாட்டுது. ஆமா சாமி.
நீ பேசுறது என் காதுல,
பூள்ள சாமி.
நான் பேசுறது உன் காதுல நல்லா கேக்குது.
ஓ நல்லா கேக்குது சார். ஓ நல்லா இருக்கு சாமி.
விவகாரமான ஆள் தான் நீ. ஆமா, நீ என்ன பண்ணிக்கிறா?
ஓ சாமி குறைபாடு பச்சை குத்துவா குறி சொல்லுவ சாமி.
பச்சை குத்தோ குறி சொல்லுவியா?
ஆமா ஐயா. ஓ அது மட்டும் இல்ல சாமி.
ஆ, என்னம்மா வேற என்னென்ன வேலை செய்வ?
ஓ சாமி. ஓ சாமி செய்யாத வேலையே இல்ல சாமி. குறைபாடு குறி சொல்லுவ சாமி.
குறி சொல்லுவியா? முக்காலத்தை உணர்ந்து சொல்ற.
முக்காலத்தி உடனே சொல்லக்கூடிய குறைபாடு.
அம்மா திடீர் திடீர்னு வயிற்று வலி வருது, எந்த டாக்டர் பார்த்தாலும் சரியாகல, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே.
ஓ வெல்புல் கவுண்டர்.
ஓ வெள்ளை கவுண்டர்னு சொல்றியா?
ஓ ஓதுராது உனக்கு.
அது என்ன?
ஓ வெல்புல் கவுண்டர்.
ஆமா, அது முன்ன இந்த பிடிச்சி விளம்பரம் பண்ணுவாங்க, வேல்பூர் வேல்பூர். யாரியவா வெள்ளை கவுண்டர் இருந்தா வெல்பூர் கவுண்டரா?
ஓ குரம் பேச்சு அறம் பேச்சுன்னு சொல்லுவாங்க சாமி.
அம்மா ரெண்டு நாளா வயிற்று வலிமா.
ஓ ஓதுராது உனக்கு.
ஏய் வயிற்று நோவுதுரி.
ஓ ஓதுராது.
சரி அதான் நோவுது விடு.
ஓ சாமி, அந்த ஓதுராவுக்கு என் பீல மறந்துக்குது சாமி.
ஆ அந்த சனி நீ யார் சொல்றது?
நீதான் சாமி.
உன் பீலுக்கு எத்தனை சொல்லுவா?
ஓ பையன் சாமி, சுருக்கு பையன்.
பசுமாலா பையில இருக்குன்னு சொல்ல.
ஆமா ஐயா.
அம்மா பார்க்காத டாக்டர் கிடையாமா, துட்டு தான் கொடுக்குறாங்க.
ஓ
சரியா மட்டுமா ராஜா, எவ்வளவு செலவானு பரவாயில்ல, வைத்தியம் மட்டும் சொல்லி சரியாகி போச்சு. உனக்கு எவ்வளவு பணம் வேணுமா நான் தரேன்.
ஓ கை ரெண்டு சாமி. ஓ கை ரெண்டு ஐயா.
கை நீட்டுவா?
ஓ நீட்டு ஐயா.
சரி, எந்த கை? எந்த கையா?
ஓ அந்த கை ரெண்டு சாமி.
இந்த கையா?
ஓ அந்த கை ரெண்டு சாமி. ஓ அந்த கை ரெண்டு சாமி.
அந்த கொம்பு அது எடுத்துரு, அது எடுத்துரு.
அவ்வளவு பயங்கர சாமி.
ஆ வாமா.
ஓ வருது சாமி.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
யாருக்கு சாமி? ஓ இல்ல சாமி, இன்னும் கையை வைக்கிற மேல வச்சுமா சாமி, குறை பொண்ணு மேல.
பரவாயில்ல வா.
அதுக்குதான் கொம்பு அடி அடிய
காது மேல அடிக்காது.
வேல்புல் காட்டு இந்த வயசுல தேவைப்பட்டா சாமி.
ஏய் தேவையில்லாத இடத்துல அடிக்கிற நீ.
ஓ கை நீட்டு சாமி.
இந்த கையா இந்த கையா?
ஓ இந்த கை நீட்டு சாமி.
ஆ
ஓ சாமி, பட்டு பட்டு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு பாரு சாமி.
ஆ சொல்லு. இல்ல நீ கை பிடிச்சோன்னே என்னென்னவோ ஆகுது எனக்கு.
ஓ சாமி, ஓத்துறோம் நல்லா வந்து சாமி.
ஐயோ ஐயோ அப்படிலாம் சொல்லாதம்மா.
ஓ கை நீட்டு சாமி.
ஆ பாருமா. ஆ என்ன லூஸ் மாதிரி பேசுங்கிறா?
ஓ சாமி, நாடி பார்த்து சொல்லுது சாமி.
நாடி பார்த்துக்கிறியா? என்ன என்ன?
ஆமா ஐயா. ஓ சாமி, கை நீட்டு சாமி.
ஆ
உனக்குன்னு செய்யல, உனக்குன்னு வைக்கல, உனக்குன்னு போல, உனக்குன்னு வரல.
ஆ
யாரு கூட செஞ்சுதே, யாரு கூட வச்சுதே, கண்ணால பார்க்கல, காதால கேட்கல.
கேட்கல.
மாட்டு மருத்துவ சத்து சிவலோக படவோ மூணு வழி முக்குட்டு வழி கூடுற இடத்துல அவளுக்கு அடப்படலி கஞ்சா சொல்லிட்டு காதோட கருமாடி சாமி.
ஆ ஆ ஆ நானே நான் கூத்தாடுறேன்.
சாமி யாருக்கோ செஞ்சுத. ஓ நம்பில் என்ன வேலை செய்யுது? ஓ ஓ கூத்தாடுது.
ஆ நான் நான் கூத்தாடுறேன்.
ஓஹோ கூத்தாடி நீங்க.
இவன் வாங்கி விட்ட ட்ரெயினுக்கு வசூல் வாங்கி வந்துக்கிறான். வாடியே.
ஓ கூத்தாடி சாமி.
ஆமா ஆமா.
ஓ சாமி, யாருக்கோ செஞ்சது தூக்கல்ல தெரியாத தாக்கிட்டு சாமி.
ஆ கம்யூனிட்டிக்கு சுத்தி போறோம், ஓரமா போடக்கூடாதா? நடுவழியா போடுவான். அதை நான் சரியா தாண்டினா கெச்சி விடு, கெச்சி விடு, கெச்சி விடு நீ.
ஆமா ஐயா. ஓ அதான் ஓத்துருவோம் சாமி உனக்கு. ஓ இதுக்கு மருந்துக்கு சாமி. ஆமா ஐயா, இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிட்டு விடுதுக்குள்ள உன் சொந்த பந்தத்துக்குள்ள சொல்லிடு சாமி.
ஆ ஆ ஆ
பத்து விட்டு பங்காளிக்கு ஆள் அனுப்பிடு சாமி.
யா
ஓ நாலு மணிக்கு சாவு போகுது சாமி, சாவு போகுது.
சும்மா கைய பார்த்து சொல்றீங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் செத்து விடுன்னு சொல்றேன்.
ஓ நாடி சொல்றேன் ஐயா.
ஏய் யாரியவா இதான் யாராட்டி கை நீட்டு கிடையாது. நான் செஞ்சானா சும்மா வயிற்று வலி சரியாகணுமா?
ஓ சாமி, நானா சொல்றேன். ஓ சாமி, ஓத்துருவோம் நல்லா வரணும்.
ஆ என்ன
வே சாமிங்க, காலையில கருப்பு பூனை வாடி குடுத்துக்க சாமி.
காலையில?
ஆமா.
ஆ ஆ வெள்ளை கோயா?
ஓ வெள்ள கோழி வாடி குடுத்துக்கலண்ணா. ஆமா ஐயா.
சரி கோய் பிடிச்சிக்கிறேன்.
அந்த கோழி மேல கம்ம கூழி தடவிடு சாமி.
ஆ கம்ம கூடா?
ஆமா.
சரி கூழ் தருகிறேன்.
அந்த கோயை திருடுக்கணும் போய்க்கிடு சாமி.
ஆ
உன் உள்ள போய் உள்ள இருக்கிற அட்டை பூச்சி ஒண்ணு ஒண்ணா கொத்தி எடுத்துக்கு போ சாமி.
வயிற்றுல அட்டை பூச்சிக்குது.
ஆமா.
அதனால அந்த அட்டை பூச்சி வெளியே வரணும்னா காலையில வெள்ளை கோழி பிடிச்சிக்கணும்.
சைலண்ட் அண்ணா அமைதியா. ஆமா.
அது மேல கூழ் தடவிடணும்.
தருவன் சாமி.
அந்த கோழியை திருக்குன்னு முழுங்கிட்டாக்கா உள்ள போய் அந்த அட்டை பூச்சியெல்லாம் பொறுக்கி எடுத்துரும்.
மூணு. ஆமா ஐயா.
என்னயா படி படிக்கிறாங்க டாக்டருங்களா? இந்த விஷயத்தை சொல்றாங்களா? என்ன சுலபமான வழி? ஒரு கோழி முழுங்கினா அட்டை பூச்சி உள்ள போய், ஏய் கோழி முழுங்கினா கோழி போய் அட்டை பூச்சி பொறுக்கி எடுத்துரும். கம்யூனிட்டி முண்டா கோழி வயிற்று உள்ள பூச்ச.
ஓ அதுக்கு வழுதுங்க சாமி. ஆமா ஐயா.
ஆ
ஆமாங்க வாங்க. கருப்பு காட்டு பூடி புடிச்சுக்க சாமி.
ஒரு அடி வாங்கினா ஓட போறான்.
கருப்பு காட்டு பூனை.
புடிச்சுக்கோ.
ஆ அது மேல கெவுரு கூழு.
அது மேல கேவரு கோழி தடவு சாமி. மாலை யாரு மணிக்கு அந்த திடுக்குன்னு முடிஞ்சிடு சாமி.
ஆ ஆ
இந்த பூனை உள்ள போய் கோய படுக்கணும் முடிஞ்சிடுது பாரு.
மா நீ எங்கேயும் போகாத, இங்கே ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிருமா.
ஓ
அடாடா என்ன அற்புதமான வைத்தியம்.
பேரணமல்லூர் சாமி இருக்கிற முத்தையா அவன் கடைக்கு பக்கத்துலயே ஆரம்பிச்சிடறான்.
ஆமா கோழி எப்படா வெளியே வரணும்னா காட்டு புடி பிடிச்சி முழுங்கினாக்கா இந்த பூனை போய் போ. ஏய் பூனை போச்சுன்னா கோழி முழுங்கிட கம்மியாச்சு முண்டை வயிற்றுக்குள்ள பூனை போச்சா?
ஓ பூனை வரதுக்கு மறந்துக்குது சாமி.
என்ன
ஓ பக்கத்துல என்ன ஒரு சந்தை?
இங்க தானே சந்தை பெரம்பலூர்ல. ஓ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சத்தியம்.
ஓ ரோமதி அம்மா கோயிலாண்ட வெள்ளிக்கிழமை சந்தை.
ஆமா.
அங்க காலையில போயிடு சாமி.
ஆ ஆ சரி.
காலையில நான் மாலையில போயிடு சாமி. அங்க போனா ஆமா கருவாடு இருக்கு பாரு.
ஆ
காணா வாத்தா கருவாடு, காணா வாத்தா கருவாடு, காணா வாத்தா கருவாடு.
காணாங்கத்தான் கருவாடு. ஏய் காணாங்கத்தான். சரி ஏதோ கருவாடு இருக்கிற கருவாடு வாங்கி வந்துடுறேன்.
ஓ சாமி அப்படி சொல்லு சாமி. ஏ காணா வாத்தா கருவாடு காலுக்கு வாக்கி சாமி.
கால் கிலோ
அதை நெருப்புல அப்படியே பொன் வரல சுட்டு விடுது சாமி.
லேசா சுட்டு எடுத்துக்கணும்.
ஓ துணியெல்லாம் அவுத்து போட்டு சாமி.
நாய் தத்தாதே.
தெரித்தா சாமி.
ஆ இப்படி நிக்கணும்.
காலை ரெண்டு வீசுக்கு சாமி.
ஆ
ஆமா அந்த கருவாட்டு எடுத்துக்க சாமி. சூத்து முன்னாடி காட்டு.
காட்டா
இந்த கருவாட்டு வாசலுக்கு பூனை பொதுக்குன்னு வெளியே வந்துடுது சாமி. ஓ அப்படி இருக்கு சாமி.
என்ன நல வைத்திரா இல்ல நொல வைத்திராயாவா? அட்டைப்பூச்சி எப்படி வருத்துனா கோழி முழுங்கண்ணா. இந்த கோழி எப்படி வருத்துனா ஒரு பூனையை பூச்சி முழுங்கன்றான். பூனை எப்படி வருத்துனா காணாங்கத்தா கருவாடு வாங்கி பின்னால சுட்டுட்டு காட்டினாக்கா முதுக்குன்னு புடிக்கணும் வந்துருமா.
ஆமா ஐயா.
என் நிலைமை என்ன ஆகும்?
ஓ சாமி ஓதுரா நல்லா இருக்கு சாமி.
வயிற்றுல நல்லா நான் செத்து போடுவேன் பாவி.
ஓ சாமாடு சாமி.
யார் யாவா?
ஓ ஐயா பச்சை குத்துவேன் குறி சொல்லுவேன்.
ஆ பச்சை குத்தியா?
ஆமா சாமி.
ஏமா ரொம்ப நாளா என் பையன் ஒருத்தவங்க இருக்கிறாமா.
ஓ ஆமா.
என் பையனுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
ஓ புள்ளாண்டா.
ஆ பச்சை குத்தின பச்சை குத்தின்னு.
ஓ சாமி.
ஏமா அவனுக்கு பச்சை குத்துரு, உனக்கு எவ்வளவு துட்டு வேணுமா நான் தரேன்.
அண்ணா இங்க என்ன பச்சை குத்துவாங்க?
ஓ சாமி நான் பாம்பு பச்சை பள்ளி பச்சை தேள் பச்சை பூனை பச்சை ரெண்டு பச்சை ரத்த பச்சை எல்லா பச்சை குத்து சாமி.
ஏமா ஆ எல்லா பச்சையும் குத்துன்னு சொல்லிக்கிறேன்.
நான் யார் யாருக்கெல்லாம் குத்திக்கிறேன்?
யார் யாரு குத்திக்கிற? ஆ
ஓ சாமி நான் குத்தாத ஆளே இல்லை சாமி.
யார் யாருமா?
ஆமா ஐயா.
ஆ
நான் அங்கே குத்துறேன் கேட்டுக்கோ, இங்கே குத்துறேன் கேட்டுக்கோ.
அங்கே குத்துற கேட்டுக்கோ, இங்கே குத்துற கேட்டுக்கோ.
நான் அங்கே குத்துறேன் கேட்டுக்கோ, நான் இங்கே குத்துறேன் கேட்டுக்கோ.
ம்
திருப்பி குத்துறேன் கேட்டுக்கோ.
திருவண்ணாமலையா?
அந்த போலூர் டவுனுக்குள்ள குத்துமா குத்துறேன் கேட்டுக்கோ. ஓ ஐயா.
ஓ திருவண்ணாமலை டவுனுக்குள்ள, போலூர் டவுனுக்குள்ள.
ஓ சாமி திருப்பி குத்துற சாமி, பொருத்தமா குத்துற சாமி.
ஆமா, யார் யாரு குத்திக்கிற?
ஓ, யார் யாருக்கெல்லாம் குத்திக்கிறது தெரியுமா சாமி?
யார் யாருக்கு?
ஓ சாமி வாங்க சாமி. அந்த புரட்சி தலைவர் நீ பொருத்தமா குத்துற கேட்டுக்கோ. புரட்சி தலைவர் நீ பொருத்தமா குத்துற கேட்டுக்கோ.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு,
ஏன் ஐயா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கே குத்திக்கிறியா?
ஓ, அந்த எம்ஜிஆருக்கு நான் தான் குத்துறேன் சாமி.
பச்சை குத்துன.
ஆமா, அந்த நடிகர் திலக சிவாஜிக்கு நல்லா குத்துற கேட்டுக்கோ. நடிகர் திலக சிவாஜிக்கு நல்லா குத்துற கேட்டுக்கோ. ஏன் ஐயா?
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கே நீ தான் பச்சை குத்திக்கிற.
நான் தான் குத்துறேன் ஐயா.
பாசமலர் படம் எடுத்தாங்களே, பாசமலர் படம் எடுத்தாங்களே, அப்ப நீ தான் குத்துனியா?
ஓஹோன்னு போச்சு பாசமலர் படம். ஆமா ஐயா.
அதுல இருந்து அந்த படம் ஓஹோன்னு ஆகி போச்சு.
ஓஹோ
அம்மா, என் பையனுக்கு பச்சை குத்தணுமா?
ஓ, சொல்லு சாமி, சொல்லு சாமி.
சரிதானா? ஏ பையா, ஏ போடுகாடா, ஏ கிரி வாடா.
என்ன தெரியுமா கூப்பிடாங்க?
கடல் நீரும் உப்புதான், கண்ணீரும் உப்புதான். இதை நான் பெத்ததே தப்புதான்.
என்ன செய்தா?
கூப்பிட்டா என்ன வேகமா வரியா ராஸ்கல்?
எப்படியா என்னத்து கூட்டானா?
அப்புறம் போய் செவடியா பையன் போடுங்களா, நல்ல கதிக்கு போய் ஏனியா?
என்னத்து கூட்டா? என்ன
ஏய், ரொம்ப நாளா பச்சை குத்தினா பச்சை குத்துனியா, ஒரு குறை பொண்ணு வந்துக்கிறாடா.
ஆமா, எதாக்கண்ணா குறப்பண்ணா குத்தலா?
விதவிதமான பச்சைலாம் குத்துவலாம், அதனால பச்சை குத்திக்கா.
ஆ, நீ குத்திரியா?
அப்பா நான் துட்டு குத்துறேன். சரிதானா?
சரி குத்திரு.
ஆ மா.
ஏய் ஐயா, வெண்புல் காண்றேன்.
ஏய், வெள்ளை கவுண்டர், வெள்ளை கவுண்டரு, அதே கவுண்டர் தான்.
ஓ வெண்புல் காண்றேன், வெண்புல் காண்றேன். ஓ சாமி, ஐயோ சாமி, இது என்ன சாமி துண்ணு போட்டு தூள மாட்டேன்.
தக்கரா மாதிரி இவன் தான் என் பையன். ஏம்மா என்னம்மா?
எது விட்டு போன மாட்டேன் எங்க போச்சு?
ஆமா, எது விட்டு போனா எத்துமா யாச்சு கீச்சிடு.
ஓ எங்க இருந்து சாமி போனானே தெரியல சாமி.
ஏய், என் குழந்தை மேல கண்ணு வைக்காத. ராசிக்கார பையன் தெரியுமா அவன்? ராசிக்கார பையன்மா?
ஓ ராசியா, என்ன சாமி சொல்லுது?
ஆமா, ஹாஸ்பிட்டல்ல பிறந்தானோ இல்லையோ, என் மொண்டாட்டி கண்ணு மூச்சு இவளை பார்த்தா அப்போ செத்து விட்டான்.
ராசினா இதான் சாமி ராசி.
இருபது மாடு வச்சிருந்துமா கம்மியாட்டி பையன் வந்து இப்ப காலையில பிறந்தானோ இல்லையோ, ஒரு மாடு கூட கிடையாது, கண்டுபிடி கூட கிடையாது.
ஓ சாமி, ஊருல மொத மொத காலை வந்து அவனுக்கு மழை வந்து ஆட்டோ நின்று போடும், சண்டை போட்டு ஆட்டோ நின்று போடும்.
ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. அவ்வளவு ராசிக்கார பையன்.
ஆமா சாமி. ஓ சாமி, புள்ளாட உக்காந்து சொல்லு சாமி.
அதான் பின்னாடி எல்லாம் மச்சம் பாரு பாரு, மொத்தம் மச்சம் தான்.
உக்காந்து சாமி, உக்கார ஐயா. ஓ ஐயா உக்காரு ஐயா.
உக்காரா.
நான் உட்காந்துட்டா.
அம்மா அம்மா, எவ்வளவு துட்டு செலவானாலும் பரவாயில்லை,
ஐயா சாமி துட்டு வேணாம் சாமி, துட்டு சாமி. தொழில் முடிஞ்ச பிறகுதான் துட்டு வாங்கணும் சாமி.
பணத்தை பத்தி கவலைப்படாத, சரிதானா?
வேலை செய்ய முடியும் சாமி.
எவ்வளவு ஆ அதான் சொல்றேன்.
வேலை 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 செய்யணும் சாமி. வேலை ஒழுங்கா இருக்கணும் முதல்ல.
ஆ செய்யணும்.
ஆமா ஐயா. ஓ சாமி உட்கார் சாமி, உட்கார் ஐயா, உட்கார் ஐயா. ஐயோ ஐயோ. ஓ.
போற போற வந்துருச்சுன்னு என்ன சாமி?
என் வேறெல்லாம் கெடுக்க போலுதா டேய்.
ஓ புள்ளியா சாமி, கெட்ட வா சாமி, கெட்ட வா சாமி, கெட்ட வா சாமி.
என்னம்மா அடிக்கிறா? கம்மிருமா. அதுக்கு சேர்த்து துட்டு வாங்கிக்கிறதா?
ஓ அதுக்கு சாமி வேணாம் சாமி.
மேல மேல வீட்டா மேல வீட்டுக்கு சேர்த்து துட்டு வாங்கிக்கோ.
ஓ
ஆமா, பணத்தை பத்தி கவலைப்படாது யாருக்கிட்ட. என்ன
ஏய் ஜோடியா பையா, அவன் மேல வேணாம் என்ன கோவப்படுறான்? பின்ன என்ன பண்ண அவன் ஏன் கோவப்படுறான்?
ஜாதி கடை
அவன் உனக்கு ஆடு போடுறது தானே?
ஏன் ஐயா?
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சி சேட்டை போனோம் தானே, பிறந்தோம் தானே.
ஏய் பொண்ணுண்டா.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எனக்கு பிடிக்காதுடா.
ஓ சாமி, என்ன பச்சை ஓட சாமி?
ஏய் எனக்கு தேள் பச்சை குத்தியா கொட்டிடாத,
ஓ சாமி பச்சை.
ஓ
ஓ கொட்டா சாமி.
பாம்பு பச்சை விட்டா
என் பையன் தான்.
ஆ கொத்து ஆ கடுக்கா சாமி.
கச்சிடாத.
ஓ சாமி, பச்சை குத்துனா முளைப்பால் ஓட சாமி.
ஏய் நைனா முளைப்பால் வேணாம் வேணாவா?
வேணாம் வேணாம், நீ வா போ.
ஓ ஐயா, வெண்புல் காட்டுற வா சாமி, வா சாமி.
எங்க போய் கேட்டு வந்தாங்க? எங்க போய் கேட்டு வந்தாங்க சொல்றா? என்ன என்னம்மா?
ஓ சாமி வா சாமி. ஓ அதுவும் நானும் கொடுக்குறேன், பணம் சேர்த்து கொடு சாமி.
ஆ அதுக்கு சேர்த்து கொடுத்துட்றேம்மா, அதுக்கு சேர்த்து கொடுத்துட்றேன்.
ஓ காசு கொடு சாமி. கேடுக்கா சாமி, வேலை செய்யாத முடக்கு
ஆ என்ன நீ பணம் வேணாம் வேணான்றா?
நான் வேலையை சுத்தமா செஞ்சு தான் பணத்தை கேட்பேன்.
சரி செய்யுமா.
ஓ சாமி கை நீட்டு சாமி.
கை நீட்டா.
ஓ நீட்டு சாமி கை. ஓ நீட்டு சாமி.
ஏய் நைனா காய் வாங்க சோறு போறா,
ஓ கொரை பொண்ணு புள்ள மறைக்கிற சாமி நீ.
ஆ
ஆள தங்க சோறுடா, மோட்டர் காயில் கூடாதா?
ஏய் அம்மா மாறுறா. ஏய் உனக்கு அம்மா மாறுறா.
அம்மா மாதிரி உனக்கு பொண்டாட்டி.
அம்மா என்ன அம்மா பால் பால் குடிப்பியா?
அம்மா ஏண்டா உனக்கு அம்மா நான் எனக்கு பொண்டாட்டி ஆகுது.
அம்மா என்ன பின்ன
அட கடவுளே, நான் அத்தை யோசனை பண்ணலம்மா.
ஓ வேல்புல் காட்டுற கொரை பொண்ணு ஒரு மார்க்கமா தான் பாக்குறேன், கட் பண்ணிடுவேன்.
நான் அந்த மாதிரி யோசனை பண்ணல. ஏம்மா நான் அதெல்லாம் யோசனை பண்ணலம்மா.
ஓ நாக்க
ஏய் பச்சை குத்துடி.
பச்சை குத்து
ஏய் எங்க யார் தெரியுமா? எங்க அப்பா நாட்டாரு வர பொண்ணு பச்சை குத்துட்டு வந்து ஓடுற பத்துரா.
ஏய் ஏய் அவன் டீன்னு சொன்னால அதுக்கு துட்டு வாங்கிக்கோ. பணம் மானாவரியா விளையாடணும் நம்ம கிட்ட.
ஏய் யாரு எப்ப உன்னை பாருடா, எங்க அப்பா
பாருங்க பாருங்க அம்மா, பாருங்க தாயா, நீங்களே பாருங்க. ஒரு கொரை பொண்ணு ஒரு கொரை பொண்ணு வந்துட்டாங்கன்னு அதுக்கும் பணம் சேர்த்து கொடுக்குறோம்.
மானாவரியா பேசி கிடப்பாங்களா, துட்டு கொடுப்பாங்களா? நானு ஏய் குடுத்துடி.
இந்த ஊரே வேலைக்கு வாங்கிடுவோம். அம்மா அம்மா எங்க அப்பா இருக்குது அண்ணா நீனா
ஊரே விலைக்கு வாங்குறேன்னு ஒரு லட்ச ரூபாய் நாலு நாளா கேட்டுங்கிறேன்.
பின்ன பின்ன அந்த அம்மா சொல்லுவாங்க இல்லையா? சி சி உங்க அம்மா கௌரவ
ஓ கை நீட்டு சாமி. ஓ சாமி, ஏ பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த குரத்தி.
பழைய குரத்தி.
பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த குரத்தி. கேளு சாமி கேளு, நான் உரிய குரத்தி, உனக்கு வாக்கப்பட்ட அழகு சக்கரத்தி.
இங்க வருது, இங்கேயே வருது. அங்க பாம் பாம் போய் பாம் பாம் போய் பாம் பாம் இந்த மாதிரி மனுஷன் அது சேர்த்து காசு வாங்கி.
போடுவாள என்னடா பண்ண?
ஏய் நைனா கையெழுத்து நானா சொல்லுறாடா. நானா
மிளகா பையன் நிரூபிச்ச பாத்தியா நீ? ஏத்துறா ஏத்துறானா ராஸ்கல்.
நான் பச்சை கொடுத்து வந்த நிலைமை நிலைமை இருக்குது.
என்னடா பச்சை கொடுத்து வந்த போடா போற. உன்னை கும்பிட்டுல அது என்ன வேற போட்டு கும்பிடுறா?
நீ என்ன பண்ண போறா?
கை கால ஒழுங்கா வச்சிருக்கா.
அது காசு வாங்கிக்கோ.
ஓ சாமி,
அம்மா அவன் கிடக்குறான் அறுவட்ட கம்யூனிட்டி. அது பிள்ளைகா பையன், அதுக்கு என்ன தெரியும்? எனக்கு எனக்கு
அது சேர்த்து காசு வாங்கிக்கோ.
ஓ பணம் அதுக்கு சேர்த்து கொடுக்குறியா?
பச்சை குத்துறியா? ஆமா ஆமா.
ஓ சாமி, ஓ
எனக்கு குத்துறியா? எனக்கு குத்துறியா பச்சா?
உனக்கா என்ன பச்சை வேணும்?
ஆமா. லேடிஸ் பச்சை.
வாய் வைக்காதெல்லாம் உனக்கு கத்த கூட முடியல, தொண்டை கட்டுக்குது. என்ன பச்சை?
லேடிஸ் பச்சை.
வாய் நிறைய கொடுப்பேன். கட்டின பொண்டாட்டி வீட்டுல வர.
லேடிஸ் பச்சைனா என் மொண்டாட்டி தான் குத்து சொல்றா. என் மொண்டாட்டி முக மாதிரியா இருக்கணும் சரிதானா?
ஓஹோ, உன் பொண்டாட்டி எந்த நேரம்? எந்த நேரம்?
ராம்பிளாக் ராம்பிளாக்னா கருப்பா? செவ செவன்னு நான் பய மாட்டேன் இருப்பா. அதுவும் கருப்பா? ஏ நான் பழம் மேல கருப்பா தான் இருக்கான். அது கிள்ளி பார்த்தா எப்படி இருக்கான்? அதே மாதிரி தான் இருப்பா. உக்காரு.
ஓஹோ, ஓ உக்கார் சாமி, ஓ உக்கார், உக்கார் சாமி.
ஆ வரமா உக்கார ராஜா உக்கார. என்னம்மா?
ஓ சாமி, துணி தூக்கின்னு எங்க வந்து குறை போனாண்டா.
ஏ வயசானவன் என்னம்மா?
ஓ உக்கார் சாமி, குந்து
அதுக்கும் காசு தரேன். ஆ என்னம்மா பச்சை மூட்டாண்ட போய்க்கிறேன்.
வச்சுக்கிறியா சாமி? அது போது சாமி. ஏ வேலனக்கு ரெண்டு
ராஜா வா, காலை அடக்கமா வைக்கி. ஆம்பளை நானே திட்டோட்டமா வாங்கிக்கிறேன். இரு கேட்டு போடுறேன்.
ஓ சாமி, கை குள்ளமாக எட்ட மாட்டேங்குது சாமி.
அந்த அண்ணன் கூட
ஏ வேலனக்கு ரெண்டு, ஓ ஓ ஏ வேலனக்கு ரெண்டு பூமி சிலையூர்
ஒண்ணு
என்ன சொல்லிக்கிட்டியா?
நைனா தூக்கிட்டு அடிக்கிறா பாரு தேவம்.
ஓ வேல்புல் காட்டுற ஏன் ஏன் லீவா?
மூணு நாளைக்கு லீவு, மூணு நாளைக்கு லீவு.
ரோஜா கம்பல லீவும் பணம் மட்டும் கேட்க கூடாது.
ஏண்டியா பணம் தான் தர்றேன், தலைமையில எப்படி அடிப்பேன்?
ஓ சாமி, கை எங்க வைப்ப?
ஆ ஆ அதுக்கு சேர்த்து துட்டாச்சா?
எங்க வைப்ப? ஏது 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 காசு கொடு.
ஏமா பச்சை குத்துனா வலிக்குமா இல்லையா?
ஓ காசு கொடு சாமி. ஐயோ குறை பொண்ணு சாவடிச்சுட்டேன்.
கம்யூனிட்டி உள்ள தப்புலாம் உங்க மேல தான். பச்சை மரத்தை பாருன்னு சொல்லணுமா இல்லையா?
வேணாம் சாமி, வேணாம், பணம் கொடு சாமி.
ஆ நான் வலிக்குதானு பச்சை மரத்தை பாத்துக்கினே தான் நான் என்ன பண்ணுவேன்?
ஓ ஏ காசு கொடு சாமி.
ஏய் பணம் தாண்டியா?
டேய் நைனா மொத்த பணம் கட்டாடா, நம்ம கிட்ட கட்டாடா, நம்ம கர்ண குணம் படிச்சவங்கடா, கர்ண குணம் படிச்சவங்க.
மரியாதையாவா? என்னடா எந்த காரணம்? அந்த காரணியா?
ஏ அப்படி கிடையாதுடா, கர்ண கர்ண இருப்பாரு, நம்ம அந்த குணம் படிச்சவங்க.
ஆ ஆமா, கர்ண மகாராஜா.
யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டோம் நம்ம கிட்ட. என்ன காய்ச்சி குத்துட்டோம்
பல்ல வளர்க்கடா, பல்ல வளர்க்கடா, நாக்க வைடான்னா கேக்குறியா?
என்ன
கருணையா கருணை கைங்கா கருணையான்னு தெரியல.
அது என் வாயில வரமாட்டேன் நான்.
மொத்தாந்தரமா மொத்த மொத்தம் அடிச்சுக்கிறேன்.
சரி நைனா உங்களை
ஆ அண்ணா,
ஆ ஓ
காய்ச்சி
எனக்கு இங்க ஒரு டவுட் வந்துச்சுண்ணா.
என்ன என்ன?
இவன் பிறந்தோடனே அவங்க அம்மா செத்துட்டாங்கன்னு தானே சொன்னீங்க.
ஆமா,
அப்புறம் இப்ப எப்படி அம்மா கிட்ட போய் சொல்றேன்னு சொல்றான்?
அது சித்தி உனக்கு தேவையில்ல.
எங்க அப்பா எங்க அப்பா ஏய் எங்க நைனா கூட்டிட்டு எல்லாருன்னா என்ன நைனா காய்ச்சி தானே சித்தி.
அப்ப கல்யாணம் ஆயிடுச்சா?
நீயா போய் தெருவில் சொல்லிட்டு வந்து சுமாரா.
நைனா ஏய் ஏய் மொத்த கொலை பண்ணிட்டு மொத்த கொலை பண்ணு. ஏய் பணம் தானே வர்றான், மேல கை வைக்கிறான், மேல என் மேல கை வைப்பா, என் அப்பா மேல கை வைப்பா, நீ பணம் தானே யாருக்கு ஏய் என்ன ஓவரா பேசுறா?
ஏய் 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 ஏய்
ஏய் கம்மியா தவிர
ஏய் அவசரப்பட்டு வாட்டி விடாதடா. டேய் அவசரப்பட்டு வாட்டி விடாத.
நிறைய காசு போகுது, பணம் கொடுத்தா போகுது.
தம்மா பெரிய பொண்ணு பச்சை குத்துற பொண்ணு கூட பண்ற பொண்ணு மொத்த துட்டு கேக்குறா, எட்டு பராஸ்தாடா துட்டா.
டேய் அவசரப்பட்டு பேசாதடா, துட்டு காண்டா ஜேபில.
நீ நைனா நீ நைனா நைனா நீ
அவளுக்கு தெரிஞ்சுதான் குமரி எடுத்துருவா.
கம்முனு
ஏ பையா, நான் சொல்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறியா?
என்ன எப்படிடா என்ன ஒரு ஏக்கரா?
என்ன எங்களுக்கு ஒரு ஏக்கரா நிலம் இருக்கு. ஆமா, அதுல நெல் பயிர் வச்சிருந்தோம்.
ஆ ஆ அத்துட்டோம் போட்டோம்.
இருபத்தஞ்சு மூட்டை நெல் அறுத்துட்டோம். கமிட்டில எடுத்து போய் போட்டோம். எடையும் போட்டாங்க, பில்லும் கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
உள்ள போய் குடல்ல துட்டு வாங்குற நேரத்துக்கு கூட்டிக்கு நீ சாவி எடுத்துக்கிட்டு போட்டான்.
ஆ போட்டோம்.
துட்டு இன்னைக்கு இல்ல நாளைக்கு வாங்கின்னு சொல்லிடு.
நாளைக்கா? சரி நான் சொல்லிட்டு ஆ நான் சொல்லிட்டு வரேன்.
ஆமா, நான் சொன்னா நம்ப மாட்டான். செத்தனா குழந்தைங்க சொன்னா உலகமே நம்பும்.
ஆ சரி நான்.
ஆனா கோயில் யானை சொல்ல போற என்ன ஆகுமோ?